இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிப்போட இனிப்போட பாருங்கள், இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வருஷம் சிறப்பாக இருக்கணும்னு எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிங்க, நானும் வேண்டிக்கிறேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இனிப்போட இந்த வருஷத்தை சந்தோஷமாக வரவேற்போம். எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும்னு எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
லோகேஸ்வரன் அவங்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. லோகேஸ்வரன் மலேசியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
காலையிலே நியூ இயருக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து முத வேலையாக ஸ்வீட் செஞ்சிடலாம். ஸ்வீட்டோட இந்த வருஷத்தை நம்ம ஆரம்பிப்போம். கேக்கு தான் செய்யலான் இருந்தேன், கேக் செய்ய டைம் இல்லை. சரி, நம்ம கேசரி செஞ்சு அந்த ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம். சூப்பராக காலையிலே கேசரி செஞ்சாச்சு. அடுத்தடுத்த வேலையும் பார்க்கலாம். அடுத்தது காலை டிஃபனுக்கு ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்க்குறீங்களா? குடல் வாங்கியாந்து சுத்தம் பண்ணுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், ஈக்கியை வச்சுக்கிட்டு குடலை மாற்றணும். இப்படி தான் மாற்றணும். இப்படி மாற்றினா வெள்ளை வெள்ளேர்னு வந்துடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். இவ்வளவு தான் இந்த குடல் மாற்றுறது, இவ்வளவு தான் மாற்றியாச்சு.
இது பார்த்திங்கன்னா பை, இதை வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இப்படியே சுரண்டுனோம்னா கொட்டி போயிடும் எல்லாம். இப்படி தான் சுத்தம் பண்ணிக்கணும். குடலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அருமையாக இட்லிக்கு சூப்பராக குழம்பு வச்சாச்சு. இந்த மாதிரி வச்சாதான் இட்லியில் ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் குடல் குழம்பு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆகிட்டு. இந்த குடல் கழுவி சுத்தம் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த குடல் என்ன மண் சட்டியில் வச்சுருக்கீங்களே வேகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது 7-8 விசில் குக்கரில் வச்சு வேக வச்சு தான் இங்கே தாளித்து விட்டுருக்கேன். இப்போ போய் சாப்பிட்லாம் வாங்க.
நாங்கள் இனிப்பு சாப்பிடுங்க முதல்ல.
ஹாப்பி நியூ இயர்ப்பா.
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம், சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடி ஆகிட்டு.
ஆமாம், இனிப்பு கரெக்டாக இருக்குது கனியில் இந்த பாருங்கள். இனிப்பு சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்.
நல்லா இருக்குல்லம்மா கேசரி.
இனிப்பை சாப்பிடுங்க. வாங்க பாட்டியோட சேர்ந்து சாப்பிடுவோம்.
இந்தாங்கப்பா சாப்பிடுங்க.
குடலா வாங்கினேன்.
ஆமாப்பா, குடல் தான் வாங்கினேன் இட்லிக்கு காலையிலே. நேற்றைக்கும் ஒன்றும் வாங்கி சமைக்கலை. நேற்றைக்கு கொஞ்சம் கவலையாக இருந்து அதான் ஒன்றும் சமைக்கலை. இன்றைக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்கம்மா.
வைமா.
ஏன் ரெண்டு இட்லி வச்சுருக்கியா?
போருமா, சாப்பிட்டு வாங்கிக்கிறேனே. குடை குழம்பு சூப்பராக இருக்குது. இட்லிக்கும் குடை குழம்புக்கும் 10 இட்லி திங்கலாம் போல இருக்குது. ஆனால் எனக்கு சாப்பிட முடியாது. நீங்கள் வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
குடை குழம்பு அருமையாக இருக்குது. வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். சந்தோஷமாக இருங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாரும் அவ்வளோ பேரும் சந்தோஷமாக இருங்க. அதுதான் இந்த பாட்டிக்கு சந்தோஷம், நிம்மதி. வீடியோவில் போட்டிருந்தத எங்கள் பாப்பா படித்து காமிச்சிச்சுன்னுக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் ஆறுதல் சொன்னது. எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ சாப்பிடுவோம்.
காலையிலே ஸ்வீட் செஞ்சு சாமி கும்பிட்டு அப்புறம் சாப்பாடும் நல்லா குடல் கிரேவி இட்லியோடு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாச்சு. சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயரை நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயரை கொண்டாடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.